Teachers எல்லாருக்கும் வணக்கம். நம்ம TET paper one and paper two last month வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுக்கான எக்ஸாம் முடிஞ்சது. ஸோ அதுக்கான ரிசல்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மந்த் இல்லை நெக்ஸ்ட் மந்த் வந்து பப்ளிஷ் ஆகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதில் நிறைய பேர் கேட்ட ஒரு ரிப்பீட்டடான கொஷின்ஸ் என்னது? ஃபர்ஸ்ட் விஷயம், அப்ஜெக்ஷன் ட்ரேக்கர் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் மார்க் வந்து பார்த்தோன்னா இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட ஒரு கேள்வி. இன்னொன்று, இப்போ வந்து நான் எண்பது மார்க் எடுத்திருக்கேன், எனக்கு வந்து எண்பத்தி ரெண்டு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? இல்லை நான் எண்பத்தி ரெண்டு மார்க் எடுத்திருக்கேன், எனக்கு வந்து பார்த்தோன்னா எண்பது ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? ஸோ இது வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருக்கிற ஒரு கொஷின். இன்னொன்று, ஸ்டார் கொஷின்னா என்ன, கிரேஸ் மார்க் வருமா? ஸோ இந்த ஒரு சில கொஷின்ஸ்க்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு தெளிவான விளக்கம் நான் சொல்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து இதை பற்றின டவுட் எதுனா இருக்குதுன்னா மட்டும் இந்த வீடியோவை ஃபுல்லாக கண்டினியூ பண்ணி பாருங்கள். எனக்கு இதை பற்றின டவுட் எதுவும் இல்லை அப்படின்னா so no need to watch. So first விஷயம், அப்ஜெக்ஷன் ட்ராக்கர்னா என்ன அப்படின்றது நம்ம சொல்லிடலாம். அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் அப்படின்றது ஒரு கேள்விக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம டிஆர்பி போர்டில் கொஷினுக்கு வந்து தப்பான விடையை அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னா நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா அது வந்து தப்பான விடையை நீங்கள் கொடுத்துருக்கீங்க இந்த பர்டிகுலர் புக்கில், இது வந்து கரெக்டான ஆன்சர் இருக்குது அப்படின்றத நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த போர்டுக்கு நம்ம தெரிவிக்கிறோம். அப்போது இது தெரிவிக்கிற பர்சனுக்கு மட்டும்தான் இந்த மார்க்குக்கான கொஷின்ஸ்க்கான ஆன்சருக்கு வந்து பார்த்தோன்னா இவங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க, பர்டிகுலர் பர்சன் வந்து கொடுத்துருக்காங்க, அப்போ அவங்களுக்கு மட்டும் மார்க் தரலாமா அப்படிலாம் கிடையாது. ஸோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு கொஷினுக்கு வந்து நான் தப்பான ஆன்சரை கண்டுபிடிச்சி இல்லை இதுதான் கரெக்டான ஆன்சர் அப்படின்னு நான் கொடுக்குறேன் அப்படின்னா எனக்கு மட்டும் மார்க் வராது, இந்த எக்ஸாம் எழுதின எல்லாருக்குமே தான் அந்த மார்க் வந்து போய் சேரும். ஸோ இதனால அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பண்ணாதவங்க யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ஓகேவா? ஸோ அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பண்ணியிருந்தாலும் பண்ணனாலும் சப்போஸ் ஒரு கொஷின் வந்து அவங்க வந்து அக்செப்டபிள் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த கொஷினுக்கான மார்க்கு எல்லாருக்குமே போய் சேரும். ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்டார் கொஷின் அப்படின்றது என்ன அப்படின்னா, ஸ்டார் கொஷின் அப்படின்றது ஒரு இருந்து வந்து பார்த்தீங்கன்னா டிராப் கொஷின் சொல்லுவாங்க. இப்போ ஒரு கொஷின் வந்து பார்த்தோன்னா அந்த கொஷின்ல வந்து மேபி எதனா வந்து ராங்காக இருக்கலாம், ஸ்டேட்மெண்ட் ராங்காக இருக்கலாம், இல்லை கொடுத்துருக்கிற நாலு ஆப்ஷன் ராங்காக இருக்கலாம். அப்போ அந்த கொஷினுக்கான ஆப்ஷனே வந்து பார்த்தோன்னா இல்லை அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டிஆர்பி போர்டுல இருந்து இந்த கொஷின் வந்து நாங்கள் என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா ட்ராப் பண்ணிக்கிறோம். ஸோ நாங்கள் என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா அந்த எக்ஸாம் அட்டன் பண்ண எல்லாருக்குமே ஒரு மார்க் வந்து எக்ஸ்ட்ரா நாங்கள் வந்து என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா கொடுத்துட்றோம் அப்படின்னுவாங்க. அப்போது ஒரு மார்க் என்ன ஆகும் அப்படின்னா எல்லாருக்குமே ஆட் ஆகும், அது ஸ்டார் கொஷின் சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்றாவது கொஷின் கொஷின் நம்பர் ஒன்னுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்டார் கொஷின் அவங்க கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த ஸ்டார் கொஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஆப்ஷன் எழுதுன வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஒரு மார்க் இருக்குது. டென்டேட்டிவ் கீழே ஒன்றாவது கொஷினுக்கு ஏ தான் வந்து ரைட்டுன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து எனக்கு வந்து ஒன்றாவது கொஷினுக்கு ஏ நான் எடுத்துக்கிட்டேன், அப்போ எனக்கு வந்து ஆல்ரெடி ஒரு மார்க் வந்துடுச்சு. அப்போ ஸ்டார் கொஷின் அந்த ஒன்று ஒரு ஒன்று கொடுக்குறாங்க அப்படின்னா திருப்பி வந்து ஒரு மார்க் ஆட் ஆகாது. ஓகேவா? சப்போஸ் அவங்க கொடுக்குற ஆப்ஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னா டென்டேட்டிவ் கீழே நீங்கள் அது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு அது மார்க் வந்து கிரேஸ் ஆயிருக்க கூடாது. அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஸ்டார் கொஷின்ஸும் மார்க் ஆட் ஆகுமே தவிர, எனக்கு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு மார்க் வந்திருக்கு, இல்லை எண்பது மார்க் வந்திருக்கு, ஸ்டார் கொஷின்லாம் வந்து ரெண்டு கொஷின் கொடுத்துருக்காங்க, அப்படி ஆட் பண்ணால் எனக்கு வந்து எண்பத்தி ரெண்டு மார்க் வந்துருமே அப்படின்லாம் சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. ஓகேவா? ஸோ ஸ்டார் கொஷின் என்ன ஒரு பர்டிகுலர் கொஷின்ஸ் கொடுக்குறாங்களோ அந்த கொஷின் உங்களுக்கு வந்து ஆல்ரெடி ராங்காக தான் இருந்திருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த ஸ்டார் கொஷின் உங்களுக்கு வந்து ஆட் ஆகும். ஆல்ரெடி உங்களுக்கு அதில் மார்க் நீங்கள் கெயின் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு சேஞ்சஸுமே இருக்காது. ஓகேவா? இதுதான் வந்து ஸ்டார் கொஷினுடைய இம்பார்ட்டன்ஸ். ஆக்சுவலாக மேபி வந்து ஸ்டார் கொஷின் ஒன்று வேணால் வரும் இந்த வாட்டி, இந்த பேப்பர் ஒன்றில் வேணால் ஒன்று ரெண்டு வரலாம். அதே மாதிரி பேப்பர் டூலேயே வந்து பார்த்தீங்கன்னா எதனா ஒன்று ரெண்டு கொஷின்ஸ் வரலாமே தவிர நிறைய ஸ்டார் கொஷின்ஸ் எதிர்பார்க்குற மாதிரி இல்லை. ஏன்னா கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஸ்டாண்டர்டாக இருக்குது. ஸோ நீங்கள் ஸ்டார் கொஷின்ஸ் எதிர்பார்க்க வேண்டாம். அதே மாதிரி கிரேஸ் மார்க்கை பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலாக கிரேஸ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா நியமன தேர்வுக்கு மட்டும்தான் கொடுத்தாங்க, பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷத்துக்கு பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அது கொடுத்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து tet exam முடிஞ்சுது. ஸோ அந்த அங்கேருந்து பாஸ் பண்ணவங்களுக்கு வரைக்கும் வந்து என்ன பண்ணலை அப்படின்னா நியமன தேர்வுன்னு ஒன்று நடத்தவே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் நடத்துகிறாங்க. அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கும் பத்து வருஷம் கேப் ஆகி போச்சு. ஸோ அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த எக்ஸாம் வைக்காததால அவங்களுக்கு என்ன பண்ணாங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி என்ன பண்ணாங்கன்னா ஒவ்வொருத்தருக்குமே வந்து பாயிண்ட் ஃபைவ் ஒரு இயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் அப்படின்ற மாதிரி பத்து வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மார்க் வந்து கனெக்ட் பண்ணி கொடுத்தாங்க. அப்போ அது கிரேஸ் மார்க் அப்படின்றது அந்த இடத்துல வந்து தான் கொடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனாக இருந்ததே தவிர tet எக்ஸாமில் கிரேஸ் மார்க் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லவே இல்லை. அது மாதிரிலாம் கிடைச்சிரும்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே வேண்டாம். டென்டேட்டிவ் கீக்கும் ஃபைனல் கீக்கும் கண்டிப்பாக ஒரு மார்க் ரெண்டு மார்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் இருக்கும். சப்போஸ் உங்களது வந்து எண்பத்தி ரெண்டு மார்க் வருது இல்லை எண்பது மார்க் வருது அப்படின்னா தாராளமாக நீங்கள் அடுத்த லெவல் எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷனை போடலாம். எண்பது மார்க் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களது எண்பத்தி ரெண்டு மார்க்குக்கு மேலே தான் வரும். கவலையே படாமல் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அடுத்த லெவல் எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் போடலாம்.
இது வரைக்கும் எண்பத்தஞ்சு மார்க் எடுத்தால் தான் நீங்கள் வந்து படிக்கலாம்னு சொன்னீங்களே, இப்போ என்ன திடீர்னு எண்பது மார்க் எடுத்தாலே படிக்கலாம்னு சொல்கிறீங்க அப்படின்லாம் கிடையாது. ஏன் அப்படின்னா மோர் ஓவர் நாம் வந்து ஏதோ ஒரு கொஷின் வந்து அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பண்ணுறோம் அப்படின்னா உங்களது எண்பது மார்க் வந்தாலே ஆல்மோஸ்ட் வந்து நீங்கள் வந்து ஒரு படிக்கிற கேட்டகரியில் தான் இருக்கீங்க. அந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பண்ணுற கொஷின் மேபி நீங்கள் வந்து ராங்காக தான் எழுதியிருக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கான கொஷின்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த கிரேஸ் மார்க் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஸோ அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பண்ண பிறகு ஒரு சில மார்க் வந்து ஆட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா இன்க்ரீஸ் ஆகுமே தவிர குறையிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் கிடையாது. தாராளமாக எண்பது மார்க் இருக்கிறவங்களும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா படிக்கலாம். இல்லை எனக்கு அதெல்லாம் பயமாக இருக்குது அப்படின்னா வெயிட் பண்ணி கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் வேணால் இப்போ கூட நீங்கள் வந்து நான் சொல்கிற விஷயத்த வேணால் நோட் பண்ணிக்கோங்க. எண்பது மார்க் இருக்கிற ஒரு கேண்டிடேட்டுடைய மார்க்கு கண்டிப்பாக என்ன ஆகும் அப்படின்னா அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பண்ணி எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து கொஷின் கிட்ட என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பண்ணியிருக்காங்க. டெஃபினட்டாக ரெண்டு மார்க் அப்படின்றது it is possible. So எண்பது மார்க் எழுதியிருக்கிறவங்களுக்கு எண்பத்தி ரெண்டு மார்க்குக்கு மேலே தான் வருமே தவிர கண்டிப்பாக குறையிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் கிடையாது. ஆல்ரெடி எனக்கு எண்பத்தி ரெண்டு மார்க் வருது, எண்பத்தி மூணு மார்க் வருது அப்படின்னா இவர் ஆல்ரெடி குவாலிஃபைட். நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம் அப்படின்னா யூஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கலாம். இல்லை டெட்டு பேப்பர் ஒன் அப்படின்னா எஸ்ஜிடி எக்ஸாமுக்கு படிக்கலாம். யூஜிடிஆர்பி எக்ஸாம் இந்த சிலபஸை பொறுத்த வரைக்கும் நோ சேஞ்ச். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க சிலபஸில் வந்து பார்த்தீங்கன்னா எதனா சேஞ்சஸ் இருக்குமா அப்படின்ட்டு. ஸோ எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது. ஆல்ரெடி லாஸ்ட் இயர் நடந்த அதே சிலபஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி போர்டு வெப்சைட்டில் இருக்கும். நீங்கள் தாராளமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த சிலபஸை டவுன்லோட் பண்ணி படிக்க ஆரம்பிக்கலாம். சப்போஸ் டிபார்ட்மெண்ட் ஆஃப் இங்கிலீஷாக இருக்கீங்க, நான் டெட்டு பேப்பர் டூ பாஸு, நான் இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட் யூஜிடிஆர்பிக்கு ப்ரிப்பரேஷன் நான் போடணும், மெட்டீரியல் வேணும் அப்படின்னா வேணா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம அகாடமியில் study material available for U G T R B English department only. So மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்ம போடலை. ஸோ அடுத்து கேட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா இந்த செவன்டி ஃபைவ் மார்க். ஸோ நான் லாஸ்ட் டைம் நான் வீடியோ போட்டதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நெகட்டிவ் கமெண்ட்டுமே கொடுத்துருக்காங்க. மற்ற ஸ்டேட்டெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ஏன் நம்ம ஸ்டேட்லலாம் குறைக்கக்கூடாதா? ஸோ அது வந்து என்ன பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கே தெரியும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் டெசிஷன், ஓகேவா? ஆனால் நீங்கள் இந்த எழுபத்தஞ்சு மார்க்கு குறைக்கிறதுக்கு ரெக்வஸ்டிங் வச்சுட்டு இருக்கிறதுக்கு பதிலாக ஒரே ஒரு விஷயம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ரெண்டு வாட்டி வந்து டெட் எக்ஸாமை இயர்லி வந்து ட்வைஸ் கண்டக்ட் பண்ண சொல்லலாம். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ரூல்ஸில் தான் இருக்குது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளா போய் சும்மா போய் கேட்க போகிறது இல்லை. ஸோ இது என்சிடியோட நார்ம்ஸில் தான் இது இருக்குது. ஆக்சுவலாக என்ன பண்ணலாம் அப்படின்னா இயர்லி ட்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் வந்து ஒரு போர்டு வந்து கண்டக்ட் பண்ணணும் அப்படின்றது தான் இருக்குது. ஆனால் நம்ம டிஆர்பி போர்டில் தான் ஒரு வாட்டி தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. அட்லீஸ்ட் வந்து ரெண்டு வாட்டி கண்டக்ட் பண்ணாங்க அப்படின்னா டெஃபினட்டாக இந்த எழுபத்தஞ்சு மார்க்குன்ற விஷயமே நம்மளுக்கு தேவையப்படாது.
அட்லீஸ்ட் வந்து ஒரு அட்டம்ப்ட் இல்லைன்னா அடுத்த அட்டம்ப்ட்ல என்ன ஆகிடும் அப்படின்னா ஈஸியாக கிளியர் ஆகிடும். ஒரு அட்டம்ப்ட்ல வந்து பார்த்தோம் கிளியர் ஆகலை அப்படின்னா அடுத்த அட்டம்ப்ட்ல அவனுக்கு இதில் வந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா செகண்ட் டைம் ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். எண்பத்தி ரெண்டு மார்க் இல்லை தொண்ணூறு மார்க் வச்சா கூட ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். இயர்லி ட்வைஸ் இந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணால். இதை வேணால் நீங்கள் வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக கூட நீங்கள் வந்து கேட்கலாம். ஒரு டிஆர்பி ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போவே அதை பற்றின அவேர்னஸை கொண்டு வரணும். ஸோ டிஆர்பி போர்டு ஆனுவல் பிளானரில் ஏன் வந்து tet exam ரெண்டு வாட்டி வந்து நோட்டிஃபை பண்ணலை அப்படின்ற விஷயத்த வந்து நம்ம சொல்லலாம். அப்போது ரெண்டு வாட்டியெல்லாம் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா ஒரு சிறப்பு நியமன தேர்வு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சிறப்பு டெட்டு, இப்போ டெட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா கவர்மெண்ட் டீச்சர்ஸ்க்கு வந்து மூணு வாட்டி வைக்கிறோம், வருஷத்துக்கு மூணு வாட்டி நாங்கள் வைக்கிறோம் அப்படின்றாங்க. அப்போ வருஷத்துக்கு மூணு வாட்டி ஒரு டெட் எக்ஸாமை வைக்க முடியும், கவர்மெண்டால் வைக்க முடியும் அப்படின்னா ஏன் நம்மளால் வந்து ரெண்டு வாட்டி tet exam வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கக்கூடாது? So it is possible. அது நம்ம ரெக்வஸ்ட் பண்ணோம் அப்படின்னா தாராளமாக அதை பற்றின கன்சிடரேஷன் கண்டிப்பாக இருக்கும். நம்ம எழுபத்தஞ்சு மார்க்கு குறைங்க குறைங்கன்னு சொல்லிட்டு நம்மளுடைய நாலேஜ் வந்து இல்லை அப்படின்றது மாதிரி நம்ம வந்து சொல்ல வேண்டாம். ஏன்னா எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு மார்க் குறைச்சா தான் நாங்கள் பாஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து நம்ம வந்து எதையுமே நம்ம வந்து எக்ஸ்போஸ் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா டிஆர்பி போர்டுக்கு ரெண்டு வாட்டி tet exam வைங்க, எண்பத்தி ரெண்டு மார்க் ஈஸியாக நம்ம எடுத்து பாஸ் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா குவாலிஃபை ஆகிடலாம், ஈஸியாக ஆகிடலாம். அதே மாதிரி ஒரு சில நேரம் என்ன ஆகும் அப்படின்னா எண்பது மார்க் எடுத்திருக்கிறவங்களுக்கு எண்பத்தி ரெண்டு மார்க் வர்றதுக்கும் வாய்ப்பு ஏன் இருக்குன்னு சொல்கிறேன். அதுக்கான ஒரு சில ரீசன் இருக்குது. ஃபர்ஸ்ட் ரீசன், ஒரு சில கொஷின்ஸ்க்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மல்டிபிள் ஆன்சர் கொடுப்பாங்க. இது என்ன மல்டிபிள் ஆப்ஷன் ஆன்சர் அப்படின்னா ஏ எழுதினாலும் ரைட்டு, பி எழுதினாலும் ரைட்டு அப்படின்னு கொடுப்பாங்க. இல்லைன்னா ஏ எழுதினாலும் ரைட்டு, சி எழுதினாலும் ரைட்டு அப்படின்னுவாங்க. இல்லை ஏபிசி மூணு ரைட்டு அப்படின்னுவாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ஆன்சர் ஒரே ஒரு கொஷினுக்கு. ஸோ இந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா டெஃபினட்டாக ஒரு எக்ஸாமுக்கு ஒரு ரெண்டு கொஷின் மாட்டிக்கும். அப்போ அந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு மார்க் இன்க்ரீஸ் ஆகிடும் கண்டிப்பாக. அப்போ ஒரு ரெண்டு கொஷின் அது மாதிரி வருது அப்படின்னா ஒரு மார்க் ரெண்டு மார்க் இன்க்ரீஸ் ஆகிடும். அதே மாதிரி இப்போ நான் சொன்ன மாதிரி ட்ராப் கொஷின்ஸ், ஸ்டார் கொஷின்ஸ் வந்தது அப்படின்னா அதுலேயுமே கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் வந்து வந்ததுன்னா கூட ஒரு மார்க் இன்க்ரீஸ் ஆகிடும். அதே மாதிரி ஒரு சில நேரம் நாலுமே எழுதினாலுமே ரைட்டு அப்படின்னு கூட கொடுக்குறாங்க. ஏபிசிடி இது ஸ்டார் கொஷினுக்கு கன்வெர்ட் பண்ணாலும் கரெக்டு தான், இல்லை ஏபிசிடி மொத்தமே எழுதினாலும் ரைட்டு. எதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு வந்து ஆன்சர் வந்துடும் அப்படின்னுவாங்க. ஸோ இது மாதிரியான கொஷின்ஸுக்கும் என்ன ஆகும் அப்படின்னா மார்க் இன்க்ரீஸ் ஆகுமே தவிர டிக்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. யாருக்கு வந்து டிக்ரீஸ் ஆகும் அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன்.
ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா மார்க் வந்து ரேர், அதிகமாக வந்து பார்த்தோம்னா மார்க் வந்து இங்கே இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கே தவிர மார்க் குறையறதுக்கு யாருக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிடுறேன். சப்போஸ் இப்போ டிஆர்பி போர்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தற்காலிகமாக ஒரு விடையை வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த தற்காலிக விடையில் இப்போ ஏதோ ஒரு கொஷின்ஸ்க்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து ஒரு ஆன்சர் கால்குலேட் பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ அவங்க கொடுக்குற கால்குலேஷனில் சப்போஸ் அவங்க கொடுக்குறது வந்து இது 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 நான் கொடுத்தது ஆல்ரெடி கொடுத்ததுல தப்பு, இப்போ நான் வந்து பார்த்தோன்னா நான் மாற்றி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியான கொஷின்ஸுக்கு ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா நீங்கள் ராங் ஆன்சர் கொடுத்துருந்து அது உங்களுக்கு வந்து ரைட்டாக ஆன்சராக அவங்க வந்து டிஆர்பி போர்டு கொடுத்துருந்தா மட்டும்தான் அந்த மாதிரியான கொஷின்ஸ்க்கு மட்டும் உங்களுக்கு என்ன ஆகிடும் அப்படின்னா மார்க் வந்து ஆல்ரெடி இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். அந்த மார்க்கோட உங்களுக்கு குறையுமே தவிர உண்மையாலுமே ஒரு கொஷினுக்கு வந்து இதுதாங்க ஆன்சர், மற்றபடியே இது வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா மார்க் வந்து குறையாது. ஸோ நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிக்கலாம். Thank you.